செத்துட்டான் செத்துட்டான் செத்துட்டான்.
ட்ரக்ல தட்டுனாலும் பைக்கர் சமாளிச்சு லக்கியா தப்பிச்சிட்டாரு பாருங்க.
தப்பிச்சு வெளில வந்திருக்க வாய்ப்பு கம்மி தான். ஐயோ கீழே பாரு,
ஆனா உள்ள ஒரு சுறா காத்துட்டு இருந்தது.
நீ எம்பி இருந்தனா போயிருப்பம்மா.
அது எப்படி வாய்
எப்படி வாய அது
ஜஸ்ட் தான் உயிர் தப்பிச்சிருந்தாங்க. நேரத்துல தவறு பண்ணாலும் அதுல இருந்து தப்பிக்கிறதும் ஒரு அழகுதான்.
ஐயே அப்பா,
அப்படி இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணும்போது அதை பார்க்க நிறைய மக்கள் நின்று இருந்திருக்காங்க. அப்போ மின்னல் வேகத்துல அதுல இருந்து ஒரு கல் பறந்து வந்திருந்தது.
இந்த மாதிரி கல் ஒண்ணு எப்படி வந்து பத்தியா இல்லையா? எவ்வளவு பெரிய பில்டிங்கை உடைக்கிறான்னு போறேன்.
அது யார் மண்டையில இருந்ததுன்னு பாருங்க.
யாரையும் அடிச்சு.
ஒரு பெரிய கத்தி விழுந்திருந்தது. அதுவும் சரியா ஒரு
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போறது வந்து நம்ம ரோட்ல போகும்போது நிறைய ஆக்சிடென்ட் பார்ப்போம் பார்ப்போம் சில பேர் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பக்கத்துல நின்றுருப்பாங்க, இல்லை நமக்கே ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். நிறைய இடத்துல நம்ம மிஸ் ஆகி வந்திருப்போம். அந்த மாதிரி நிறைய பேர் ஆக்சிடென்ட்ல மிஸ் ஆகியிருக்காங்க. அதை வந்து இப்போ வீடியோவா பார்க்க போறோம், வாங்க பார்ப்போம்.
சத்தம் கேட்டு ஓடும்போது இவர் வலிக்கு விழுந்துட்டாரு. பக்கத்திலே ஒரு பெரிய மரக்கலையும் விழுந்திருந்தது.
ஐயோ, ஒரு நூல் அளவுல அவன் எவ்வளோ பக்கத்துல சொருவு பாரு, அவன் விழாவிலேயே சொருவி இருக்கும் அது.
நல்லா பாத்தீங்கன்னா அது எவ்வளவு க்ளோஸா விழுந்திருந்ததுன்னு தெரியும்.
ஐயோ ஜெய் பார்க்கும்போதே நமக்கு எப்படி இருக்கு பாரு.
ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல இந்த ஒர்க்கர் ட்ராலியில் இருந்த சிமெண்ட் பேக் எல்லாம் கீழே கொண்டு போறதுக்காக லிஃப்ட்ல வச்சுட்டு வெளியே வந்த அடுத்த செகண்ட்
ஐயோ, லிஃப்டே உடச்சிக்கிட்டு போயிட்டு உடச்சிக்கிட்டு போயிட்டா மேல ஒரு ரோப்பு இருக்கும்ல, ரோப்பு கட் ஆயிடுச்சு.
அந்த நாள் அவருக்கு அதிர்ஷ்டம் உச்சத்துல இருந்திருக்கு. இல்லைனா ஒரு செகண்ட் லேட் ஆயிருந்தாலும் அவ்வளவுதான்.
இவர் போயிருப்பார் மேலோகம்.
இங்க கிரீன்ல இருந்து ரிலீஸ் ஆன ஹூக் கொஞ்சனா அவரை பதம் பார்த்துருக்கோம்.
எப்படி தப்பிச்சான்னு பாத்தியா இல்லையா?
அந்த கார் ஓனரும் லக்கி தான், சில இன்ச்சஸ்ல தான் மிஸ் ஆயிருந்தது.
ஒரு இன்ச்சு தான் லைட்டா பட்டாலும் நொறுங்கி இருக்கும்.
பழைய பில்டிங் எல்லாம் தகர்க்கிறத பார்த்துருப்போம்.
ஏன்னா இரும்பு அது வந்தது இது. ஓப்பா,
அப்படி இந்த பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணும்போது அதை பார்க்க நிறைய மக்கள் நின்று இருந்திருக்காங்க. அப்போ மின்னல் வேகத்துல அதுல இருந்து ஒரு கல் பறந்து வந்திருந்தது.
இந்த மாதிரி கல் ஒண்ணு எப்படி வந்து பத்தியா இல்லையா? எவ்வளவு பெரிய பில்டிங்கை உடைக்கிறான்னு போறேன்.
அது யார் மண்டையிலும் பட்டிருந்தா என்ன ஆகுறது?
யாரையும் அடிச்சுட்டு யார் மேலேயே அடிச்சுட்டு போல் இருக்க.
மரைன் ரிசர்ச்சுக்காக இந்த பயாலஜிஸ்ட் தண்ணிக்குள்ள குதிக்க ரெடியா இருந்தாங்க. ஆனா உள்ள ஒரு சுறா காத்துட்டு இருந்தது.
கீழே பாரு, நீ எம்பி இருந்தனா போயிருப்பம்மா.
அது எப்படி வாய்
எப்படி வாய அது குதிக்கும் கேட்ச் பண்றதுக்காக அது கீழே வெயிட் பண்ணுது பாரு.
ஜஸ்ட் தான் உயிர் தப்பிச்சிருந்தாங்க. பவுலோட வந்தவருக்கு எப்படி ஒரு அதிர்ச்சி காத்திருந்ததுன்னு பாருங்க.
என்னடா அது என்னமோ வந்து விழுந்தது இப்ப.
மேல இருந்த ஒரு செங்கல் கரெக்டா அந்த பவுல்லையா விழுந்திருந்தது.
அது அவன் தலையில விழுந்திருந்தா
சில நேரத்துல தவறு பண்ணாலும் அதுல இருந்து தப்பிக்கிறதும் ஒரு அழகுதான்.
ஐயே செம இல்ல?
அந்த லேடி நல்ல வேளை சில அடி பின்னாடி வந்தாங்க. இல்லைன்னா வந்த வேகத்துக்கு விட்டு ஏத்திருப்பான்.
ஒரு ரெண்டு அடி ஸ்டெப் பின்னாடி வந்ததுனாலதான் இவங்க தப்பிச்சாங்க.
இவர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மேல இருந்து என்ன விழுந்ததுன்னு பாருங்க. ஒரு பெரிய கத்தி விழுந்திருந்தது.
ஐயோ!
அதுவும் சரியா அவர் கால் பக்கத்துலயா.
தலையில மட்டும் விழுந்திருக்கு.
லைட்டா இந்த வாட்டத்துல உளுந்து அவன் மேல பட்டிருந்து அப்படி பொத்துக்கிட்டு போயிருக்கும்.
அது மட்டும் அவர் மேல விழுந்திருந்தா என்ன ஆகுறது நிலைமை? கண்டிப்பா அவர் அதிர்ஷ்டம் தான் காப்பாத்திருக்கு.
அதிர்ஷ்டம் தான் இதெல்லாம்.
ஆமா.
அதிர்ஷ்டம் இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது.
இருநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல இருந்த இந்த பைக்கர் இந்த ட்ரக்கை ஓவர்டேக் பண்ண நினைச்சாரு. இந்த கேப்புக்குள்ள
ஏங்க கேப்பே இல்லையடா. செத்துட்டான் செத்துட்டான் செத்துட்டான்.
ட்ரக்ல தட்டுனாலும் பைக்கர் சமாளிச்சு லக்கியா தப்பிச்சிட்டாரு.
தப்பிச்சு வெளில வந்திருக்க வாய்ப்பு கம்மி தான். ஐயோ
இந்த மலைப்பாதையில ஐஸ் எப்படி உறைஞ்சிருக்குன்னு பாருங்க. இவர் அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்பி ஏறினாரு. ஆனா
ஏ அவன் அந்த ரோப்பு இல்லைன்னா என்ன ஆயிருப்பான்?
இங்க கவனக்குறைவால ஒரு விபத்து நடந்திருந்தது.
ஐயோ
இந்த பைக்கர் சூப்பர் ஹீரோவா என்ன, எப்படி எஸ்கேப் ஆயிருக்காரு பாருங்க.
லே ஸ்பைடர் மேனு.
ஃபேமிலியா உட்காந்து சாப்பிடும்போது திடீர்னு சீலிங் ஃபேன் கலந்து விழுந்துடுச்சு.
அந்த குழந்தைக்கும் இவங்களுக்கும் நடுவுல விழுவுது பாரு. யார் மேலே படாம அந்த ரெக்கா த்ரீ ஷெஃப் பாரா, கரெக்டா மடியில வந்து லேண்ட் ஆயிடுச்சு.
நல்ல வேளை அந்த பையனுக்கு எதுவும் ஆகல. ரோட கிராஸ் பண்றதுக்கு அவ்வளோ அவசரம். கொஞ்ச நாள் பரலோகம் போயிருப்பாரு.
ஏன் இவனை பாருடா, ஏன்டா இவ்வளவு அவசரம் உங்களுக்கு?
ஜஸ்ட்ல எஸ்கேப். எவ்வளோ தைரியமா போனை தூக்கி போடுறான் பாருங்க.
இல்ல போயிரும்.
நீங்க யாராச்சும் இப்படி தூக்கி போட ரெடியா?
நான்லாம் வாய்ப்பே இல்லப்பா.
இந்த லேடி வெயிட் லிஃப்ட் பண்ணிட்டு அதுல தூக்கி வைக்கும்போது
எவ்வளவு அலட்சியமா தூக்கி வைக்கிறாங்க பாரு.
மலேசியாவில் நடந்த ஒரு சைக்கிள் ரேஸ்ல இந்த வழி கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுன்னு ஒருத்தரை பிளாகை வச்சு சிக்னல் கொடுக்க நிறுத்திருந்திருக்காங்க. ஆனா அவர் நிலைமை நல்ல வேளை தப்பிச்சிட்டாரு. இந்த கிளாக்கை கரெக்டா பத்து செகண்ட்ல நிறுத்திட்டா அங்க சாப்பிட்ற எல்லாமே ஃப்ரீ.
சான்ஸ் கம்மி தான்.
அசால்ட்டா நிறுத்திட்டாப்புல.
ஐயோ டேய் உனக்கு லக்குடா.
பீச் பக்கத்துல எவன்டா ஏர்போர்ட்டை வச்சது, எவ்வளோ க்ளோஸா போகுது பாருங்க.
பாவீங்களா, என்னடா இது தலைக்கு மேல போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த சைக்கிளிஸ்ட் ஏகப்பட்ட பேருக்கு முன்னாடி ரொம்ப ஆபத்தான ஒரு ஸ்டண்ட்டை பண்ணியிருந்தாரு.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தெரியுமா? ஐயோப்பா வந்துட்டான்பா அந்தாண்ட. ஐயோ இந்த ஆளம் போவே மாட்டோமா, பாக்குறதுக்கே பயமா இருக்கு.
இவர் ஒர்க் பிளேஸ்ல லேடர்ல ஏறி பொருட்களை எடுக்கும்போது திடீர்னு ஏணி சரிஞ்சிடுச்சு.
அத்தரத்துல சிக்கிக்கிச்சு.
ஆனா அவர் கீழே விழுந்துடாம செல்ஃப் பிடிச்சு தொங்கிட்டாரு.
இல்ல இது ஒரு விதத்துல கரெக்டு தான். இல்ல குடிச்சதுனாலதான் அவர் சேஃப்டியா இருக்காரு.
கொஞ்ச நேரத்துல அவர் சத்தம் கேட்டு வந்து அவரை காப்பாத்திட்டாங்க.
கீழே விழுந்திருந்தா பரவாயில்ல, அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டாங்க, இனிமே ஏற மாட்டாரு.
ஓவர்லோட்னால மண் இறக்கும் போது ட்ரக் தூக்கிடுச்சு.
என்னடா ராக்கெட் மாரி நிறுத்தி வச்சிருக்கான்.
ஆனா டிரைவர் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடாம சாமர்த்தியமா ஹேண்டில் பண்ணிட்டாரு.
பரவாயில்ல. ஆமா, லோடு ஃபுல்லா இருக்கிறதுனால தானே அது தூக்கிட்டு நிக்குது.
ஆ.
லோடை இறக்குனாக்கா கரெக்டா நார்மலா இருந்துச்சு.
பூனைங்க ஹைட்ல இருந்து அசால்ட்டா ஜம்ப் பண்ணக்கூடியது. ஆனா இந்த ஹைட்ல உள்ள ஒரு பில்டிங்ல இருந்து ஜம்ப் பண்ணா தப்பிக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபயரான ஒரு பில்டிங் உள்ள பூனை ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
ரொம்ப கஷ்டம்பா.
தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக அது ஜம்ப் பண்ணும்போது
ஐயோ, ஏ குதிச்சிடுச்சு.
ஐயோ!
எதுவும் ஆகாம அசால்ட்டா தப்பிச்சிடுச்சு.
பரவாயில்லப்பா.
உச்சியில் நின்று மரத்தை வெட்டும் போது கொஞ்ச நாள் அந்த ஃபோர்ஸ்ல அவரும் விழுந்திருப்பாரு.
ஏ அது மேலேயே ஒருத்தன் இருக்கான் பாரு.
ஆ.
டேய், டேய், டேய்,
இவர் கடைக்கு வர்றதுக்காக கானை கிராஸ் பண்ணும்போது
ஐயோ!
என்னடா இது அப்படி உள்ள போயிடுச்சு.
அது சடனா இடிஞ்சு விழுந்துடுச்சு. நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகல.
அவருக்கு எதுவும் ஆகல. இதெல்லாம் எப்படி எனக்கு சொல்றதுனே
சைனால இந்த லேடி காரை வெளியே
அந்த பின்பு அது
தெரியல.
எடுக்கிறதுக்காக கேட்டை ஓபன்
பின்னாடியேவே இழுக்குது.
ஆஹ்
பண்ணும்போது என்ன நடந்ததுன்னா,
ஏ கதவு எவன்டா அந்த கதவை வச்சவன்?
ஒரு சைட் கேட் அப்படியே விழுந்துடுச்சு.
இந்த மாதிரியா வைப்பானோ கதவை?
இந்த ஒர்க்கர் எந்த அளவுக்கு லக்கின்னு பாருங்க.
ஐயோ,
பாட்டி பண்ற லூட்டிய பாருங்க.
ஏய் பாட்டி வாய்கிட்ட போணுச்சு பாரு, அதை நல்லா நோட் பண்ணி பாரு.
பாட்டி கொஞ்ச நாள் அது தலையை பதம் பார்த்துருக்கோம். இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஜெட் போட் பயங்கர வேகமா போகும்னு தெரியும். அப்படி இவங்க ரெண்டு பேரும் போகும்போது அங்கிருந்த பாறையில ஏத்திட்டாங்க.
ஐயோ!
ஆ பாறையில இடிச்சிட்டு இடிச்சிட்டு. ஏ பரவாயில்லப்பா, லேண்ட் ஆயிடுச்சுப்பா.
நல்ல வேளை எதுவும் ஆகல, கரெக்டா கண்ட்ரோல் பண்ணிட்டாப்புல.
கரெக்டா
பின்னாடி வந்து இடிச்சிருவாருன்னு நினைக்கும் போது சரியான நேரத்தில் நகர்ந்துட்டாரு.
கரெக்டா லேண்ட் ஆகலன்னு வச்சுக்கேன், பிறண்டிருக்கும். இவர் நவுந்துட்டாரு, அவர் ஜம்ப் பண்ணிட்டாரு.
கார் ஒன்று கண்ட்ரோல் இழந்து வரதை பார்த்த அதிர்ச்சியில அங்கிருந்து ஓட நினைச்சாரு.
ஏ காருக்கிட்டே ஓட்ட. ஐயோ,
அவர் எப்படி சில இன்ச்சஸ்ல தப்பிச்சிருந்தாருன்னு பாத்தீங்களா?
அவன் என்னடா இப்படி எல்லாம் நடக்குது?
கண்டிப்பா லக்கு தான் அவரை காப்பாத்திருக்கு.
இதெல்லாம் லக்கு தான்.
ரோட்ல வண்டி வருதான்னு பாக்குறதே இல்லை, கண்ணை மூடிட்டு கிராஸ் பண்ணிட வேண்டியது.
இங்க பாரு, அங்க பாரு தாத்தா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க?
ரெண்டு கையாலையும் கோடாரிய எவ்வளவு துல்லியமா வீசியிருக்காரு பாருங்க. அது அவராலே நம்ப முடியல.
செம்ம ஷார்ப்புல ரெண்டும் கரெக்டான பாயிண்ட்லயே போய் இதுவாயிருக்கு.
அசால்ட்டா உட்காந்து கம்பியை வெட்டிட்டு இருந்தாரு. அப்போ
ஏன்டா பைத்தியக்காரத்தனமான வேலை எல்லாம் பாக்குறானுங்க? ஏ இங்க பாருடா, இவனெல்லாம் என்ன சொல்ல,
அதுவும் அந்த ஒரு கால அந்தாண்ட வச்சுட்டே
அது உடையும்
அத வச்சா
இந்த பைக்கர் அந்த ட்ரக்கை
தெரிஞ்சு அந்த மாதிரியா.
விழுவோம்னு தெரியுது.
எப்படி கிராஸ் பண்ணியிருந்தாருன்னு பாருங்க.
இங்க பாரு, இவனை பாரு, அங்க பாருடா,
கொஞ்ச நாள் அந்த ட்ரக்குக்கு அடியில நசுங்கிருப்பாரு பைக்கோட.
நசுங்கிருப்பானா? ஒண்ணுமே கிடைச்சிருக்காது. அவன் பைக்கோட வீலு தான் கிடைச்சிருக்கும். வீலே நசுங்கி போயிருக்கும்.
இவர் நியூஸை ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு
இல்ல இவனுக்கெல்லாம் யாரா லைசன்ஸ் கொடுத்தா?
அவன் கட்ட கிட்ட வந்து விழுந்துருக்கான் பாரு.
ஸ்கேட்டிங் பண்ணவர் ஒரு செகண்ட் அதிர்ச்சி ஆயிட்டாரு.
சொருவி இருந்தானே நெஞ்சிலே சொருவி இருக்கும்.
இங்க பறந்துட்டு இருந்த ஃப்ளைட் மேல மின்னல் விழுந்த மாதிரி இருந்தது.
மின்னல் அடிச்சதை பத்தியா இல்லையா?
ஐயோ!
ஆனா சேஃபா பறந்துட்டு தான் இருக்கு. அங்க நின்ன போட்ல இடிச்சிடக்கூடாதுன்னு எப்படி திருப்பி இருந்தாரு?
ஏ ஐயோ என்னடா இது?
ஐயோ! கொஞ்சம் அது பெரண்டாலும் அவ்வளோதான்.
ஆஹ்
ஐய்யய்யோ!
எல்லாத்தையுமே நிமித்திட்டான் பாரு.
ஏ.
சூப்பர். சொருவிட்டானா இல்லையா கையில?
லக்கியா தப்பிச்சிட்டாரு. எல்லா நேரமும் இப்படி நடக்குமா என்ன?
எல்லா நேரமும் நடக்காது ராஜா, போயிடும். இன்னும் மட்டும் அவங்கள காலி பண்ணிருப்பான்.
பேக் ஃபிளிப் பண்ண வேற இடம் கிடைக்கலையாடா?
பாபுரு அங்க பாரு, அங்க பாரு,
<laughs>
கேட்ச் புடிச்சு.
இதெல்லாம் அசால்ட்டு நமக்கு.
இதெல்லாம் நமக்கு டுப்பு.
இந்த லேடியும் டாகும் போன சில செகண்ட்ஸ்ல என்ன நடந்ததுன்னா,
அரசியல்ல இதெல்லாம் சகஜமாப்பா.
அவங்க நின்னுகிட்டு இருந்த மரத்தை பத்தியா புடுங்கிட்டு, என்னடா இது?
இவர் பைக்ல வேகமா வரும்போது திடீர்னு சைக்கிள வந்தவர் ரோட கிராஸ் பண்ணிட்டாரு.
இந்த மாதிரிதான் நிறைய நம்ம நம்ம ரோட்ல நிறைய பேர் பின்னாடி திரும்பி பாக்குறது இல்ல, முன்னாடி பாக்குறது இல்ல.
லக்கியா எதுவும் ஆகல அந்த சைக்கிளிஸ்டுக்கு.
எனக்கு நானும் ரோட்ல வர்றது இடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே போலீஸ் கேஸு இப்படி இழுத்து விட்டுருவாங்க நம்மள.
<laughs>
அவன் கேட்ச் பிடிச்சிட்டான் பாரு அந்த ஸ்கேட் போர்டை. இல்ல இது அவனுக்கே தெரியாம தான் போட்டான்.
பறந்து வந்த கம்பி கார்ல எப்படி குத்தி இருந்திருக்குன்னு பாருங்க.
என்னடா அது, அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவன் தலைக்கு மேல போயிருக்கும் அந்த கம்பி.
ஐயோ!
ஏய் இல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இதுல ஒரு ரெண்டு சம்பவம் சொல்றேன். எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லலாம், என்னை கொஞ்சம் பயமுறுத்துனதுன்னு சொல்லலாம். என்ன சம்பவம்னா, தண்ணியில ஒரு பொண்ணு வந்து இறங்கும் போது ஒரு சுறா மீன் வெயிட் பண்ணிட்டு இருக்குதுமா.
ஆமா. அப்பதான் ஜம்ப் பண்ணலாம் அப்படின்னு நெனச்சு
ஜம்ப் பண்ணலாம், கீழே போய் நீச்சல் அடிக்கலான்றதுக்காக எல்லாம் ஃபுல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கரெக்டா அவங்க அந்த இதுல ரெடியா இருப்பாங்க.
ரெடி பொசிஷன்ல இருப்பாங்க.
ஒரு செகண்ட்ல குதிக்கிறது தான். அவங்க கீழே பார்க்காம குதிச்சிருந்தாங்கன்னா சுறாவுக்கு இரையா இருப்பாங்க.
ஆமா.
ஒரு செகண்ட் என்னமோ கீழே பாக்குறாங்க. கீழே பார்க்கும்போது ஒயிட் கலரா தெரிஞ்சது, என்னன்னு நான் சரியா தெரியல. அப்படியே மேல வந்து வாயை திறந்துட்டு போகுது அவங்க கிட்ட. அவங்க பார்த்தோன்னே பின்னாடி வந்துடுறாங்க. பின்னாடி வந்தோன்னா அப்படியே ஸ்லோ மோஷன்ல காட்டுறாங்க. அப்படியே கிட்ட வந்து வாயை திறந்துட்டு போகுது. அவங்க ஜம்ப் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆமா.
பயங்கரமான சீன் அது. அதே போல இன்னொன்னு என்னன்னா, ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருப்பாரு, கத்தி ஒண்ணு விழுவும் பாத்தீங்களா?
ஐயய்யோ! அது வாய்ப்பே இல்ல.
கத்தி ஒரு ஒரு ஆஹ் எப்படி அதை சொல்றதுன்னே தெரியல.
ஜஸ்ட்டு ஜஸ்ட்லயும் ரொம்ப கம்மி. அவ்ளோ ஐயய்யோ! பார்த்தோனே எனக்கு பயமாயிடுச்சு.
அந்த கத்தி கொஞ்சம் அவர் மேல தலையிலயோ
கொஞ்சம் அந்த தலையிலயோ தலையில விழ வேண்டியதுதான். அது தலையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்படியே உள்ள இறங்கியிருக்கும்.
குறைஞ்சது இவ்வளோ இன்ச்சாவது இறங்கியிருக்கும்.
ஆமா.
தலையில விழுந்திருந்தா இவ்வளோ இன்ச்சாவது இறங்கி இருக்கும். ஒரு தலையில ஷோல்டர்ல விழுந்திருந்தாலும் இறங்கியிருக்கும்.
அதெல்லாம் உண்மையாவே லக்குன்னு தான் சொல்லலாம்.
அவரு லக்கு தான் இது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னா அவங்களுக்கு கிடைச்சது வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரிலாம் லக்கு கிடைக்காது ராஜா.
ஆமா.
இதை வந்து எப்படி சொல்லணும்னா வாய்ப்பு இல்லை ராஜாம்பாங்கல்ல, அந்த மாதிரியான சம்பவம் இது.
<laughs>
ஏன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் கை கொடுக்காது, நடக்காது.
அதே மாதிரி லாரி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க பைக் வந்து எவ்ளோ ஆமா கட் அடிச்சு.
ஓரத்துல வந்து கட்டடிச்சு போவான். அதே போல இன்னும் ஒண்ணு, லெஃப்ட் சைடு ஏறுவான். ஆக்சுவலா ரைட் சைடுல தான் ஏறணும். ஒரு பஸ் ட்ராக்கு போய்கிட்டு இருக்கும்.
ஆமா.
லெஃப்ட் சைடு ஏறி நான் என்ன நினைச்சேன், அவன் போயிட்டான் அவ்வளவுதான் நினைச்சேன்.
அவ்வளோதான் நெனச்சோம். ஆமா.
ஏன்னா அவன் போனது வந்து ஃபுல்லா வேற வேற செடி வேற, இந்தாண்ட கம்பி வேற இருக்கும். லாரிக்கும் எப்படி சொல்றது, ஒரு சைக்கிள் போற கேப்ல வந்து காரே ஓட்டுறாம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் நடந்து போற கேப்ல வந்து டூ வீலர் விட்டு நுழைச்சிட்டான்.
நடந்து கூட போக முடியாது.
அதுவே கொஞ்சம் ஆஹ் எப்படி சொல்றது, இது உள்ள பூந்துட்டான்.
அவ்ளோ கம்மியா இருந்துச்சு.
பூந்து திணறி கிணறி வண்டி ஃபுல் ஃபோர்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கான்.
இன்னொரு அதே மாதிரி இன்னொருத்தவங்க போனாங்க பாத்தீங்களா? பைக்ல இப்படி போய் லெஃப்ட் கட் அடிக்காம அவங்களும் அப்படிதான் போனாங்க. ரைட் கட் அடிச்சு போனாங்க தெரியுமா?
வீல் மாட்டி இருந்தானா அவனும் நசுக்கியிருப்பான்.
ஆமா.
இவன் வந்து போனதானா ரொம்ப ரிஸ்க்.
அப்புறம் அந்த மரத்துல ஒருத்தவங்க மேல ஏறி நின்னு வெட்டிட்டு இருக்காங்க. வெட்டிட்டு இருக்கும்போதே அந்த மரம் விழுந்த அதிர்ச்சியில மரம் ஆட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான சம்பவங்கள் தான். எது நடந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நமக்கு கொஞ்சம் சேஃப்டி தான். அதுவும் பைக்ல, கார்ல, இதெல்லாம் கார்ல ஒன்று தான் நடப்பு வருது. கார்ல ஒரு கம்பி சொருவி இருந்தது பாத்தியா?
ஆமா. ஐயோ!
அந்த சீட்ல சொருவி பொத்துக்கிட்டே போயிட்டு.
சீட் வரையும் சொருவிடுச்சு.
அப்ப சீட்ல யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தா ஃபேஸ்ல எங்க வேணாலும் அது சொருவி இருக்க வாய்ப்பு உண்டு. கண்ணுலயோ நெத்திலையோ
அதே மாதிரி ஒருத்தவங்க ஷாப்க்கு வருவாங்க. அப்ப அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு கால் வச்சுட்டு பின்னாடி கால் இருக்கும்போதே அந்த இடம் பள்ளமாயிடும்.
ஆஹ் இருக்கும் போதே அந்த இடம் உடஞ்சி அப்படியே உள்ள போயிடும்.
உள்ள விழுந்து.
இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான விஷயம். இந்த சீட்ல குத்துனதெல்லாம் வந்து கூட யதார்த்தமா நடக்குதுன்னு வச்சுங்களேன். கண்ணுக்கு தெரிஞ்சு பைக்கை வந்து டேர்னிங்ல வளையிறது அதெல்லாம் சும்மா யதார்த்தமா விழுந்தது.
இந்த மாதிரி ஆமா. இந்த மாதிரி பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்கும்போது பேக் சீட்ல ஆ விழுந்தது.
அது நான் சொல்றது வந்து எப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லி சொல்றேன்.
நல்லா இருந்துச்சு. ஆமா.
ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு ட்ரக்கு போகுதுன்னு தெரியுது, இந்த கேப்புக்குள்ள வண்டி போறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தெரியுது, தெரிஞ்சு நம்ம அதுக்குள்ள போறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க.
தெரிஞ்சு எதுக்கு அத பண்ணணும்? எல்லா நேரமும் நமக்கு லக் வந்து கூட இருக்காது.
லக்கு கை கொடுக்காது. அவர் கொஞ்சம் அணைச்சிருந்தாருன்னா அந்த பைக்கோட அப்படியே உள்ளே மாட்டி இருப்பாரு.
ஏதோ ஒரு நேரம்.
அவ்வளவுதான். எப்படி சொல்றது, அப்படியே உருட்டிக்கிட்டே போயிருக்கும். உருட்டிக்கிட்டே போயிருக்கும்னா அவர் தேய்ச்சிக்கிட்டே போயிருக்கும். எலும்பு முத கொண்டு தேஞ்சிருக்கும். அவரு எப்படி சொல்றது, சட்னி தான் பாங்கள, அந்த மாரி அவரை வந்து அள்ளி தான் எடுத்துருக்கணும்.
லக்கு வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் எப்பயாவது நமக்கு வந்து அமையும்.
எல்லாத்துக்கும் லக்கு கை கொடுக்கும்னு நினைக்காதீங்க,
எப்பவுமே நமக்கு அந்த மா அதுக்காக நம்ம வேணும்னே வந்து அந்த விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர்.
ஏன்னா அவங்க வந்து ரோட்ல வந்து நெறைய பஸ்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சே போறாங்க.
அதே போல ஒரு சைக்கிள்ல ஒருத்தர் கிராஸ் பண்ணுவார் பாத்தீங்களா, லாஸ்டா பைக்ல போய்கிட்டு இருப்பாரு, சைக்கிள் அப்படியே அசால்ட்டா கிராஸ் பண்ணுவாரு, அவர் ஓரமா போவார். ஒரு நூலையில தான் அவங்களும் ஆக்சிடென்ட் ஆகாம தப்பிச்சிருப்பாங்க. இதை போல நம்ம நாட்டுல நிறைய நடக்குது. பின்னாடி பார்க்க மாட்டாங்க, முன்னாடி பார்க்க மாட்டாங்க. எனக்கு நானும் ரோடை கிராஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
முன்னாடி போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம லைட்டாக உங்களை சைடு போட்டு ஏறலான்னு இப்படி ஏறுவோம், ரைட் சைடு டப்புன்னு திரும்பிடுவாங்க, டேர்ன் பண்ணிடுவாங்க, யூட்டர்னை போட்டு திருப்புவாங்க, நம்ம கீழே விழுந்துருவோம். சப்போஸ் அவங்க மேலே விட்டுடுவோம். இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த மாதிரி பின்னாடி பார்க்காம திரும்புறது, ரோட்டில் ரெண்டு சைடு என்ன வராதுன்னு பார்க்கறதுக்கு.
இந்த வீடியோலயே வந்து நிறைய அந்த மாதிரி நடந்தது நீங்களே பார்த்த பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
இன்னும் நிறைய வீடியோலாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் எடுத்து போடுறோம். இந்த மாரி சம்பவம்லாம் நிறையாவே இருக்கு, இதெல்லாம் எடுத்து அடிக்கடி போடுறோம்.
பின்னாடி ஒரு வீ ஒரு இது லாரி நிக்குது. அந்த லாரிக்கு பின்னாடி என்ன வண்டி வருதுன்னே பார்க்காம அவங்க பாட்டுக்கு கிராஸ் பண்ணி வராங்க.
ஆ கிராஸ் பண்றாங்க.
ஆமா, பார்க்கணும்ல, அந்த ஒரு வண்டி மறைச்சிருக்குன்னா நம்ம அந்த பின்னாடி என்ன வண்டி வரும் அப்படின்னு நமக்கு தெரியலன்னா அதை பார்த்துட்டு கிராஸ் பண்ணணும்.
இதுதான் சொல்ல வரேன், இது இதுதான் நடக்குது. பார்க்கணும் என்ன இருக்கு ஏது இருக்கு, ஆஹ் அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு கிராஸ் பண்ணுங்க. ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ரோட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க. அதுவும் இந்த குழந்தைங்க எல்லாம் கூட்டு போனீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா குழந்தைங்கெல்லாம் நம்ம திரும்புற கேப்ல நம்ம கையில இருந்து ஓடிடும். என்கிட்ட ஒரு செகண்ட் ஓடிடும்.
மோஸ்ட்லி நீங்க தூக்கிட்டு போறதுதான் நல்லது.
வெளியிலன்னு போனா ஒன்று கையை கெட்டியமா பிடிச்சிக்கோங்க. குழந்தையா இருந்தா தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு வாங்க. நீங்களும் ஜாக்கிரதையா போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.